இன்னைக்கு நம்ம ஸ்வீட் பண்ண போறோம்னு நான் சொல்லிட்டேன். என்ன ஸ்வீட் பண்ண போறோம்?
Varagu kesari பண்ண போகிறோம்.
ஓஹோ.
அதில் வந்துட்டு இப்போது நம்ம எப்போவுமே நார்மலாக பண்ணுறது வந்துட்டு ரவை அது மாதிரி தான் வந்து கேசரி பண்ணுவோம்.
ம் ம்
இப்போ வந்து நம்ம மில்லட்டில் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது இதில்.
ம் ரெசிபியோட பேரும் சொல்லியாச்சு அண்ட் அதோட பெருமையும் பேசியாச்சு. அப்படிங்கறதுனால இப்போ இன்கிரீடியன்ஸ் லிஸ்ட்டை சொல்ல போறோம். என்னென்ன தேவை சொல்லலாம்.
வரகு அரிசி, முந்திரி, திராட்சை, நாட்டு சர்க்கரை, குங்குமப்பூ, ஏலக்காய் தூள், நெய்.
ம் இவ்வளோதான் நமக்கு தேவை. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பண்ண வேண்டிய விஷயம் என்ன?
இந்த அரிசியை வந்துட்டு ஒரு டூ டைம்ஸ்க்கு நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும்.
ம் ம்
எடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு டென் டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட ட்ரைன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம நெய்யில் வந்துட்டு ரோஸ்ட்.
ம் தாராளமா நீங்க சொன்ன விஷயத்துல இப்ப பண்ணிடுவோம். இப்போ நம்ம ரெண்டு வாட்டி க்ளீன் பண்ணோம்னு சொன்னோம். அதை பண்ணிட்டு இப்போ எக்ஸஸா ஏதாவது வாட்டர் அங்க இங்க இருந்துச்சுன்னா அதை ட்ரைன் பண்ண போறோம். இந்த வரகு வந்து பார்க்கறதுக்கு கிட்டத்தட்ட கொஞ்சம் பெரிய சைஸ் ரவை மாதிரி இருக்கு.
ம். ஆ அதுதான் வந்து நம்ம இப்போ ரவை பதத்துக்கு நம்ம இப்போ வந்து இதை லைட்டாக கொஞ்சம் நல்லா ட்ரைன் ஆனதும் அரைச்சிக்கணும்.
ஓஹோ, அந்த ஈரம் போனதுக்கு அப்புறம் அரைக்க போறோமா இல்லை போறதுக்குள்ளேயே அரைக்கலாமா?
இல்லை நம்ம ஒரு வாட்டி ரோஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அரைக்கிறோம்.
ஓ ஃபைன். இப்போ நமக்கு முதல்ல நம்ம பேன் எடுத்து வச்சுடுவோம்.
ம்.
பேன் லைட்டாக சிம் பண்ணி வச்சிடலாமா?
ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் நெய் போட்டுட்டு அதுக்கப்புறம் இதை ரோஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம கிரைண்ட் பண்ணணும்.
ம் ஓகே. ஸோ இப்போ எனக்கு என்ன அப்படின்னா, கேசரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரவைக்குன்னு ஒரு ஃப்ளேவர் இருக்காது. அந்த ரோஸ்டட் ஒரு ஃப்ளேவர் வந்தாலும் வந்து ரவையோட நம்ம என்ன சேர்த்தாலும், இப்போ பைனாப்பிள் சேர்த்தாலும் சரி, இல்லை ஆப்பிள் சேர்த்தாலும் சரி, சில பேர் பார்த்தீங்கன்னா ரோஸ் பெட்டல்ஸ்லாம் சேர்ப்பாங்க.
ஆ.
அது மாதிரி கேசரியில் நம்ம என்ன சேர்க்கிறோமோ அந்த ஃப்ளேவர் அது இழுத்துக்கும்.
ஆமாம்.
வரகுக்குன்னு ஏதாவது தனி ஃப்ளேவர் இருக்கா?
அதுதான் நம்ம குங்குமப்பூ யூஸ் பண்ணுறோம். அதாவது கலர் வந்துட்டு நேச்சுரலாக நம்மளுக்கு வரணும் இல்லைங்களா?
ஓஹோ. ம்
அதனால குங்குமப்பூ யூஸ் பண்ணோம்னா அந்த கலர் கிடைச்சிரும், ஃப்ளேவரும் கிடைக்கும்.
ஓகே, கலரும் கிடைக்கும், கொஞ்சம் ஃப்ளேவரும் கிடைக்கும்.
ம்.
ஓகே, ட்ரை ஆயிடுச்சு.
ஓகே, ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் நம்ம போட்டுக்கலாம்.
ம்
டீஸ்பூன். ஓகே ஓகே.
இது வந்து வரகு அரிசி வகையை சேர்ந்ததா?
ஆ
இதை மில்லட்ல சேர்த்துக்க முடியுமா? மில்லட்ல இருக்க வருமா?
வரகு அரிசி மில்லட் மில்லட்ல தான் செய்யும்.
வரகு அரிசினாலும் மில்லட்ல தான் வரும்.
ம். ஆமாம்.
ஓஹோ,
ஓகே.
ஓகே, சிம்மில் தான் வச்சுருக்கோம் அப்படிங்கிறதுனால இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடுவோம்.
ஆ ஹாஃப் பண்ணிடலாம்.
ஏன்னா அரைச்சி முடிச்சுட்டு பல வேலைகள் பண்ணிட்டு தானே நம்ம வந்து பண்ண போகிறோம். ஆட் பண்ணிடலாமா?
ம்.
கொடுங்க பேபி. இதை அரைக்கிற அந்த ரிஸ்க்கை நான் எடுக்க போகிறது இல்லை, ஏன்னா அவங்க தான் எடுக்க போகிறாங்க. நான் ஃபுல்லாக மாவாக அரைச்சிட்டேன்னா அவ்வளோதான் கஷ்டம். என்னங்க பேபி லிட்டு அரைச்சிடலாம். அரைச்சி முடிச்சது எப்படி இருக்கு? ஏய் வாவ், நிஜமாவே ரவை மாதிரி ஆயிடுச்சுல்ல.
ரவா கன்சிஸ்டன்சி. ஆ.
அடா, இது எனக்கே ஆச்சரியமா இருக்கு. What a medical miracle அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா நம்ம போட்டப்ப நம்ம எப்படி நம்ம போட்டோன்றதை நீங்க பாத்தீங்க. ஃபைன், ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு பேபி. இது யார் பண்ணாலும் இப்படி ஆகுமா?
ஆ யார் பண்ணாலும் ஆகும்.
ஓகே, ஏன்னா இந்த ரெசிபி ஆஹா
கரெக்ட்டா பண்ணணும். பல்ஸ்ல போட்டு டூ டைம்ஸ் அதுக்கப்புறமா ஒரு நம் ஒன்ல வச்சுட்டு பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
ம்.
ஃபைன். இப்போ அடுத்து என்ன பண்ண போறோம் பேபி?
ஆ தண்ணி கொதிக்க வச்சிடலாம்.
இந்த பக்கம் தண்ணியை கொதிக்க வச்சுட்டு அந்த பக்கம் கண்டினியூ பண்ணலாமா, இல்லை அந்த பக்கமே தண்ணி?
இல்ல இந்த பக்கம் தண்ணி கொதிக்க வச்சிடலாம்.
Okay fine. கடாய் வைக்கிறதுக்கு முன்னாடி ஆன் பண்ணிடுவோம்.
இப்போ ஒரு கப் வந்து வரகு அரிசி எடுத்திருக்கோம்.
ம்
ஸோ அதுக்கு வந்து கரெக்ட்டா இந்த கப்ல தான் எடுத்திருக்கோம்.
ம்
இதே கப்ல வந்துட்டு சிக்ஸ் கப் வந்து நம்ம வாட்டர் ஊத்தணும்.
பா ஆறு கப்பு ஒன் யூஸ் டு சிக்ஸ் ரேஷியோவில் ஊற்றுறாங்க. அப்போ பார்த்துக்கோங்க, ஃபைபர் அதிகமாக இருக்கும் வரகுலையும்.
ஆ ஆமா.
ஏன்னா எப்பவுமே யூஸ்வலாக ஃபைபர் அதிகமாக இருக்கல தான் கொஞ்சம் வாட்டர் அதிகமாக நம்ம ஆட் பண்ணுவோம். இப்போ ஓட்ஸ் எல்லாம் கூட இருப்போம்ல, அதுலலாம் கூட வாட்டர் எடுத்துக்கிட்டே இருக்கும்.
ஆ வாட்டர்.
அது வேகிறதுக்குள்ளே போட்டுகிட்டே இருக்கணும் தண்ணி. ஓகே, சிக்ஸ் கப் சொல்லியிருந்தோம், சிக்ஸ்த்து கப்பு ஆட் பண்ணியாச்சு.
ம். இது நல்லா கொஞ்சம் பாயில் ஆகட்டும்.
இப்போ நல்லா கொதி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண போகிறோம். கொதிச்சதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் பேபி? இதை தான் ஆட் பண்ண போகிறோமா?
ஆ கொதிச்ச பிறகு இத ஆட் பண்றோம். இப்போ நெய்யில வந்துட்டு இந்த முந்திரி திராட்சை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம்.
ம் பண்ணிடலாமா அதெல்லாம்?
ம்.
ஓகே, இந்த பக்கம் ஆன் பண்ணிடலாம். ஹீட் ஆனதுக்கு ஆக்சுவலாக இது ஹீட்டாக தான் இருக்கும் இந்த பேன் நினைக்கிறேன். இந்த பேனில் போட்டுடலாமா பேபி? தேவையான அளவுக்கு கீ.
ஆ போட்டுடலாம்.
இது ஹீட்டாக தான் இருக்குது இந்த பேன். நான் போடவா?
ஆ போடுங்க.
எவ்வளோ போட்டோம்?
த்ரீ டேபிள் ஸ்பூன் போடுங்க.
ஓகே,
மீதி இருக்கிற நெய்லாம் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
ம் இப்போ ப்ரௌன் சுகர் எடுத்திருக்கோம் நம்ம, அதை என்ன பண்ண போகிறோம்?
ஆ. இது வந்து லாஸ்ட்ல கொஞ்சம் வெந்துரும்ல நல்லாவே.
ம்
வெந்து வந்த பிறகு இத போட்டு நல்லா கலரிக்கணும்.
ஓ, இந்த ரவையோட தான் போட போகிறோம்.
ம்.
நான் தனியாக ஏதாவது கரைக்கணுமோ அப்படின்னு நினச்சேன், வேண்டாமா பேபி?
இல்ல, இல்ல. அப்படியே போட்டுக்கலாம்.
இப்போ நமக்கு நெய் ஹீட் ஆயிடுச்சு பேபி, பாருங்க மெல்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. போடலாமா?
தனித்தனியாவே ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ம் ஒருவேளை ரோஸ்ட் பண்ணி தனியாக எடுத்து வைக்கணும்னா இந்த பிளேட் தரேன்.
ம்.
ஓகே, இங்கே வைக்கிறேன்.
ஓகே.
இந்த சூட்லேயே அது பொரிஞ்சிரும்.
நல்லா அந்த பஃபினஸ் வந்ததும் இத எடுத்துடலாம்.
ம் ஓகேவா? ஸோ நம்ம நெய்யில் வறுத்து வச்ச முந்திரி திராட்சை ரெண்டுமே நமக்கு கிடச்சாச்சு.
ஓகே. அதுக்குள்ளே இது பொரிச்சிட்டு இருக்கட்டும்.
அதை ஆஃபும் பண்ணியாச்சு. இவ்வளோ வேலை பண்ணிட்டு வந்திருக்கோம், இன்னும் வந்து இந்த தண்ணி கொதிக்கலை அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் மூடி மூடி வைப்போமா, அப்போ கொதிக்கிறோம் சீக்கிரமா.
ஓகே.
ஓகே, ஸோ இப்போ அடுத்து தண்ணி கொச்சப்புறம் தான் நமக்கு வேலை இல்லையா?
ஓகே. ம்.
தண்ணி கொதி வர வரைக்கும் நம்ம பார்க்க போறோம். அதுக்கான வேலையும் வந்துருச்சு அப்படிங்கிறதுனால அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
ம். எடுத்துடலாம்.
நல்லா கொதி வந்துருச்சு.
இப்போ இத ஆட் பண்ணிடலாம்.
ம் நம்ம வறுத்து அரைச்சி வச்சிருந்தா வரகு இருக்குல்ல, அதை ஆட் பண்ணுவோம்.
ஓகே.
ம் இந்த கரண்டி வேணுமா? இந்த கரண்டி வேணுமா?
ஆ இது கொடுங்க.
இப்போ இதுக்கப்புறம் நம்ம என்னன்னா, அந்த கேசரியோட கன்சிஸ்டன்சிங்கிறது உலகத்துல சின்ன குழந்தைய கேட்டா கூட தெரியும். ஒரு கெட்டியும் இல்லாம, ரொம்ப கிரீஸியும் இல்லாம, ரொம்ப ஜெல்லாவும் இல்லாம, அது ஒரு மாதிரி கஷ்டமான ஒரு பதம்.
ரொம்ப
கேசரி பண்றதுங்கிறது அந்த பதத்தை எடுத்துட்டு வர்றது தான் அதுல ஃபுல் சேலஞ்சுன்னு சொல்லலாம். இப்போ நம்ம இதை ஒரு அளவுக்கு குக் பண்ணிட்டு அந்த பதம் வந்துடும்.
ம்.
ஆனா நமக்கு அது மட்டும் போதுமான்னு கேட்டா இல்லை. ஏன்னா நம்ம சர்க்கரை தேவையான அளவுக்கு எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, நாட்டு சர்க்கரை, அதை ஆட் பண்ண போறோம். ஸோ அது வரைக்கும் அதை நம்ம கிளறி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு எடுத்துட்டு வர போறோம், அதானே?
ஆ. ஆமா.
ஸோ அது எப்படி கெட்டி ஆகுது, அது எவ்வளோ குக் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆனால் அப்பப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா இப்போ ஆட் பண்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கீ ஆட் பண்ணிருக்கப்புறம் நம்ம போட்டதுக்கு கொஞ்சம் நேரம் ஆனதுக்கு அப்புறமும் பார்த்தீங்கன்னா ஸ்டில் அது இன்னும் நல்லா வெந்துட்டே இருக்கு. ஏற்கனவே அவங்க சொன்ன மாதிரி ஆறு கப் தண்ணி ஊற்றிருக்கோம், ஒரு கப்பு நம்ம வரகு எடுத்திருக்கோம் அப்படின்னா அதோட கன்சிஸ்டன்சி, அதோட திக்னஸ் எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்கோங்க. ஆனால் திக்காயிட்டே இருக்கும்போதே வந்து இது போதுமா? நம்ம எப்போ அந்த சுகர் ஆட் பண்ண போகிறோம்?
இல்லை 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 இப்போ இந்த ஏலக்காய் பொடியை மட்டும் ஆட் பண்ணிக்கிறோம்.
ஓகே பேபி, என்ன பரவாயில்ல, நான் போட்டது நல்லா திக்காயிடுச்சுல்ல.
ம்
பார்க்கும்போது தெரியல, கிளறும் போது நல்லா திக்கா இருக்கு. இது இன்னும் நல்லா குக் ஆகணுமா?
ஆ இன்னும் கொஞ்சம் ஆன பிறகு நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம்.
ஆஹா, ஓகே.
சுகருக்குமே வந்துட்டு மெஷர்மெண்ட் இருக்குது.
ம்
ஒரு கப்பு வரகு அரிசினா இது வந்து ஒன்றே கால் கப் எடுக்கணும்.
ஓஹோ, ஓகே. ஒரு கால் கப்பு அதிகமாக எடுக்கணும்.
ம் சுகர் பேஷண்ட்லாம் இருக்கிறாங்கன்னா ஈக்குவல் கன்சிஸ்டன்சி
ம் இப்போ ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்தாங்க பேபி, ஒரு கப் வரகரிசி எடுத்திருக்கோம், ஆறு கப்பு நம்ம வந்து வாட்டர் ஆட் பண்ணியிருக்கோம்.
டேஸ்ட்
அதெல்லாம் சேர்ந்து இப்போ இந்த கடாயில இருக்கு. அந்த ஒரு கப் வரகரிசிக்கு ஒன்னே கால் கப் வந்து நாட்டு சர்க்கரை, அதான் அளவு. அதையும் போட்டுடலாம்.
நம்ம மிக்ஸ் பண்ணிட்டே இருங்க.
ம் ஸோ அடுத்த கால் கப்பையும் ஆட் பண்ணியாச்சு. இந்தாங்க பேபி.
எந்த ஒரு ஃபுட் கலரும் நம்ம ஆட் பண்ணாமல் நேச்சுரலாகவே கலரு கொடுத்துரும்.
ம் கண்டிப்பா உண்மைதான். மறுபடியும் நம்ம ஸ்டவ் பண்ணி விட போகிறோம். இன்னும் நமக்கு ஆட் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா குங்குமப்பூ தான் நினைக்கிறேன்.
ம்
குங்குமப்பூ அப்படியே ஆட் பண்ண போறோமா?
அது லாஸ்ட்டு பண்ணிக்கலாம்.
ஓகே. ஆ இல்லை, நான் வந்து சில பேர் அதை பாலில் ஊற்றி கலர் வந்தப்புறம் ஆட் பண்ணுவாங்களே.
இல்லை தண்ணியில் ஊற்றி கலர் வந்த பிறகு கூட ஆட் பண்ணிக்கலாம்.
ஓஹோ, ஓகே. அதை இப்போ நம்ம தண்ணி ஊற்றி வச்சிடலாமா? அப்போ இந்தாங்க கப் தரேன்.
ம்
ம், இதுலேயே கலர் வந்துடும். ஏ ஆமாம்ப்பா, நான் நினச்சேன் பாலில் ஆட் பண்ணாதான் அந்த குங்குமப்பூவோட கலர் வரும்னு, தண்ணிலையும் வருது.
ம்.
அண்ட் குங்குமப்பூவோட ஃப்ளேவர் தாராளமாக உடனே தெரியும் நமக்கு.
லாஸ்ட்டா வந்துட்டு நெய்யும், எண்ணெயும் சேர்த்து காய்ச்சி நம்ம ஊத்துனோம் அப்படின்னா, இந்த கேசரி வந்து ரொம்ப கெட்டியாயிடும்ல கொஞ்ச நேரம் கழிச்சு.
ம் ம் ஆமாம்.
அது மாதிரி ஆகாது.
ஓஹோ,
அப்படியே அந்த கேசரி கன்சிஸ்டன்சிலேயே வந்து இருக்கும்.
ஓகே. நெக்ஸ்ட் என்னோட கொஸ்டின் அதான் இருந்துச்சு. ஏன்னா இறக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கன்சிஸ்டன்சியில் இறக்கிட்டோம்னா கொஞ்சம் கெட்டியானதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கெட்டியாகாது.
ஆ ரொம்ப கெட்டியாயிடும்.
நமக்கு ரொம்ப கெட்டியாக்கிட்டு இறக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அது போக போக டைம் ஆக இன்னும் கெட்டியாயிடும். ஸோ அதுக்கு அவங்களே சொல்லிட்டாங்க ஒரு சூப்பரான ட்ரிக்கு, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. அண்ட் யாராவது வீட்டில் நீங்கள் வந்து கேசரி பண்ண போறீங்கன்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
Almost over. இப்போ கொஞ்சோண்டு எண்ணெய் மட்டும் இதில சேர்த்துட்டு,
ம்
இதில ஆல்ரெடி நெய் இருக்கு இல்லைங்களா?
ம்
ஆயில் சேர்த்துட்டு எடுத்து இதில
ஓகே. இப்போ இந்த பேனை பற்ற வச்சாச்சு. கீ ஆல்ரெடி இருக்கு.
அப்படி இதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
ஓஹோ, ஓகே. நம்ம தண்ணியில் ஊற வச்ச சாஃப்ரான் போட்டிருக்கோம்.
இந்த சாஃப்ரானோட அரோமாவும் நல்லாயிருக்கும்.
ம் ம்
அதை ஆன் பண்ணிட்டீங்களா?
பண்ணிட்டேம்மா. இப்போ எண்ணெய் ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கோம்.
ஆ.
ஒரு டீஸ்பூனில் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கோம்.
ஓகே. அது சூடாயிடுச்சுன்னா எடுத்து இதில ஆட் பண்ணிக்கலாம்.
ம் இப்போ இதை நிறுத்திடலாமா இல்லை அதுவுமே
ஆ இல்ல, இல்ல, இல்ல. இது அந்த ஆயில் போட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட நம்ம மிக்ஸ் பண்ணி குடுத்துட்டே இருக்கணும்.
கிளறணும்?
ஆ அதான்.
ஓகே,
ஆ ஓகே.
நல்லா கொதி வரும். போதுமா?
ஆ ஓகே. ஆட் பண்ணி
இதுக்கப்புறம் அஞ்சு நிமிஷம் கிளறி விட்டு ரெடி ஆனதுக்கப்புறம் இந்த கேசரி எப்படி ரெடி ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ பிளேட்டுக்கு யா ஓகே பேபி இந்தாங்க.
கேஷ்யூ
ஸோ இப்போது நம்ம எல்லாமே இன்க்ரீடியன்ஸ் போட்டாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஸ்டர்வ் பண்ணி விடணும்னு சொன்னாங்க, அதுவும் பண்ணிட்டோம்.
அதுவும் முடிஞ்சிருச்சு.
போதுமா?
ஆ போதும்.
ஓகே, ஆஃப் பண்ணலாமா?
முடிஞ்சிருச்சு. ஆ.
சூப்பர். இப்போ இதை எப்படி செஞ்சோம் அப்படிங்கிற செய்முறை விளக்கத்தை பார்த்துட்டோம்னா நம்ம டேஸ்ட் பண்ணிடலாம். அதுக்குள்ளே கொஞ்சம் ஆறிடும். எப்படி ஆரம்பிச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு கப் வரகரிசி எடுத்து வச்சிருந்தோம். அந்த வரகரிசியை நம்ம நல்லா ரெண்டு வாட்டி க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு கீ விட்டு அதை நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டோம்.
ம்.
ஆறுனதுக்கப்புறம் என்ன பண்ணோம்னா அதை மிக்சியில் போட்டு ரவை எப்படி இருக்குமோ அந்த ரவை மாதிரி சின்ன சின்னதாக உடச்சிக்கிட்டோம்.
அதுக்கப்புறம் என்னன்னா, தண்ணி ஒரு கப் வரகு அரிசிக்கு ஆறு கப் தண்ணி நம்ம வந்து எடுத்துக்கிறோம்.
ம் ம்
அந்த ஆறு கப் தண்ணி நல்லா கொதிச்சுட்டு, அதுக்கப்புறமா அந்த அரிசி வரகு அரிசியை வந்து ஆட் பண்ணிக்கிறோம். அது நல்லா பாயில் ஆன பிறகு ஏலக்காய் தூள் ஆட் பண்ணுறோம்.
ம்
ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிவிட்டு நாட்டு சர்க்கரையை ஆட் பண்ணுறோம்.
ம்
நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணுறோம். அதுக்கப்புறமா வந்துட்டு கேசரி கன்சிஸ்டன்சி வந்த பிறகு இடையில இடையில வந்து நெய் விட்டு கலந்து கொடுத்துட்டே இருக்கோம்.
அண்ட் இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவருக்காக நம்ம தண்ணீரை ஊற வச்ச குங்குமப்பூவும் ஆட் பண்ணியிருக்கோம். திராட்சையும் வறுத்து வச்சிருந்த கீ இருந்துச்சு, அந்த கீல ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் விட்டு கீ அண்ட் எண்ணெயை நல்லா காய்ச்சணும். காய்ச்சினதை இதில் ஆட் பண்ணிட்டு இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஸ்டர் பண்ணீங்க அப்படின்னா அதுவே உங்களுக்கு ஒரு ஸ்மூத்தான டெக்ஸ்டர் வர ஆரம்பிச்சிடும். அண்ட் உங்களுக்கு தெரியும் இது ரெடி ஆயிடுச்சுன்னு.
அதுக்கப்புறமா ஆல்ரெடி வறுத்து வச்சிருந்த முந்திரியும் திராட்சையும் எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கிறோம்.
ஆமாம், ஸோ அதை பண்ணி எடுத்து நீங்கள் வச்சிங்க அப்படின்னா நீங்கள் எப்போ டேஸ்ட் பண்ணாலும் கேசரி இப்போ பண்ண மாதிரியே அடடே அப்படிங்கிற மாதிரி இருக்குமா. ஓகே.